ஹாய், இன்றைக்கி ஒரு சிம்பிளாக ஒரு ஒன் பாட் கோஸ் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? பயத்தம்பருப்பை நல்லா வந்து 2-3 வாட்டி தண்ணியில் அலசி ஒரு குட்டி குக்கர் எடுத்துகிட்டு இருக்கேன். அதில் எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன், அவ்வளோதான். அது சும்மா அது முழுகி கொஞ்சம் தண்ணி மேலே வர அளவுக்கு கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுருக்கேன். அப்புறம் கோஸ் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஸோ இந்த பயத்தம்பருப்போட இந்த கோஸையும் சேர்த்துண்டாச்சு, அவ்வளோதான். ஸோ இப்போ ஒன்றுமே போடல, நம்ம வந்து பயத்தம்பருப்பை போட்டிருக்கோம், மஞ்சள் பொடி பெருங்காயம் போட்டுட்டு கோஸ் போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஸோ இதை வந்து அப்படியே அந்த குட்டி குக்கர் எடுத்து அப்படியே நான் வந்து அடுப்பில் ஏற்றி ஆன் பண்ணிட்டு போகிறேன். இது ஒரு 3 விசில் வந்தால் போதும். அதுக்குள்ளே நல்லா வெந்துடும். கோஸும் நல்லா வெந்துடும், பயத்தம்பருப்பு தானே சீக்கிரமாக வெந்துடும். அவ்வளோதான். இது ஒரு 3 விசில் வரைக்கும் நம்ம விடுவோம். 3 விசில் விட்டதுக்கு அதுக்கப்புறம் எடுத்து இப்போ நான் காட்டுறேன் பாருங்களேன். நல்லா வெந்துடுது பாருங்கள். நல்லா அந்த அந்த ஜலம் கரெக்டாக இருந்தது நம்ம விட்டது போதும். ஏன்னா எனக்கு வந்து நான் வந்து வத்த குழம்பு கூட தொட்டுக்கிறதுக்காக கொஞ்சமாக இப்போ இன்னும் கொஞ்சம் ஜலம் விட்டு அடுப்பில் ஏற்ற போகிறேன். ஒரே ஒரு ஒரு கொதி கொதிக்க வைக்க போகிறேன், அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகா. ஸோ இதுக்கு வந்து காரத்துக்கு வந்து வெறும் காஞ்ச மிளகா மட்டும்தான். ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். ஸோ இதை அடுப்பில் வச்சுட்டு, ஸோ இந்த கூட்டு வந்து இன்னொரு விதமாக கூட பண்ணலாம். இது கூட தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் தாளித்து கொட்டலாம், அரைச்சி கொட்டலாம். செம்ம சூப்பராக இருக்கும் அதுவுமே. ஆனால் நான் வந்து எனக்கு காரம் அதிகமாக வேண்டாம், ஒரு வத்த குழம்புக்கு தொட்டுக்க போகிறதுனால வெறும் காஞ்ச மிளகாய் காரம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தாளித்து மட்டும்தான் கொட்டியிருக்கேன். தேங்காவே போடலை இந்த வாட்டி கூட்டுக்கு. ஸோ இது கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் தாளித்து கூட்டில் கொட்டிட்டேன், அவ்வளோதான். அது வந்து ஒரு சும்மா ஒரே ஒரு கொதி, ஆல்ரெடி வந்து நம்ம வேக வச்சுட்டோம். சும்மா ஒரே ஒரு கொதி, அந்த தண்ணி கொட்டியிருக்கோம்ல அதுக்காக தான் ஒரே ஒரு கொதி கொதிச்சிட்டு அப்படின்னா இறக்கிடலாம், அவ்வளோதான், கூட்டு ரெடி. இதுவுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது சும்மாவே வெறுமனே சாதத்தில் கலந்து நெய் கொத்தின்னு கலந்து சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கூட்டு. இது வந்து தொட்டுக்கிறதுக்காக கொஞ்சம் நான் கெட்டியாகவே பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். ரெடி, டாடா.